கிரி வழங்கும் சிம்பிளி டிவைன் பஞ்சபூத திருத்தலங்கள் சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது அக்னி தலமான திருவண்ணாமலை. பிரம்மாவும் விஷ்ணுவும் அடியும் முடியும் தேடி முடியாமல் போன போது சிவபெருமான் அக்னி சொரூபமாக வெளிப்பட்ட இடம் திருவண்ணாமலை. நாம எங்க இருந்தாலும் மனதால் ஒருமுறை நினைத்தாலே நமக்கு முக்தி தரக்கூடிய வல்லமை படைத்த இடம் திருவண்ணாமலை. காசி, ராமேஸ்வரம் போன்றவை சிவன் இருந்து சிறப்பித்த இடங்கள். ஆனா சிவனே மலையாக இருப்பது திருவண்ணாமலையிலே மட்டும்தான். எண்ணிலடங்கா சித்தர்களும் யோகிகளும் பல யுகங்களாக இங்க வாழ்ந்து தங்களுடைய தவப்பயனை இங்க விட்டுட்டு போயிருக்காங்க. தென்னிந்தியாவுடைய மிகப்பெரிய ஆலயத்துல அருணாச்சலேஸ்வரர் என்ற அக்னி லிங்கமாக சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். பௌர்ணமி தினத்தன்று பதினான்கு கிலோமீட்டர் மலைப்பாதையை சுற்றி வரும் கிரிவலம் நம்முடைய பல ஜென்ம பாவங்களையும் கர்மாக்களையும் போக்க வல்லது. மலையை சுற்றிலும் அஷ்டதிக்கு பாலகர்கள் வணங்கிய அஷ்டலிங்கங்கள் இருக்கு. சிவம் இல்லையெனில் சக்தி இல்லை, சக்தி இல்லையெனில் சிவம் இல்லைங்கிறத உலகத்துக்கு உணர்த்துறதுக்காக சிவபெருமான் அர்த்த நாரீஸ்வரராக காட்சி கொடுத்த இடமும் திருவண்ணாமலை தான். கார்த்திகை தீபத்தன்று மலை உச்சியிலே ஏற்றப்படும் மகாதீப தரிசனம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு உயரிய ஆன்மீக அனுபவம். மனித உடலிலே இருக்கக்கூடிய அக்னியை சமன்படுத்தி நம்முடைய பல ஜென்ம கர்மாக்களை அழித்து நம்முடைய ஆற்றலை மேம்படுத்தும்.